தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி இந்த லெசனோட கொஷின்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த பாடத்தை படிச்சிட்டிங்கன்னா ஒரு தடவை இந்த டெஸ்ட்டை போட்டு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் உங்களுக்கு பதிலளிக்க முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிராமண அல்லாதோர் கூட்ட அறிக்கையினை வெளியிட்டவர்? பிராமணரல்லாதோர் கூட்டு அறிக்கையினை வெளியிட்டவர் பி தியாகராயர். தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு பிற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு பிற்காலத்தில் நீதி கட்சி என்று அழைக்கப்பட்டது. தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர்? தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் ஈ வே ரா பெரியார். வைக்கம் வீரர் என அழைக்கப்படும் தலைவர் யார்? வைக்கம் வீரர் என அழைக்கப்படும் தலைவர் ஈ வே ரா பெரியார். சென்னை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? சென்னை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டது. மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகம் இந்தியாவின் எத்தனையாவது பெரிய மாநிலமாக உள்ளது? மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகம் இந்தியாவின் ஏழாவது பெரிய மாநிலமாக உள்ளது. தமிழகத்தில் குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? தமிழகத்தில் குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் ராஜாஜி. சென்னை வாழ் மக்கள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு? சென்னை வாழ் மக்கள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு. எந்த ஆண்டில் சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் பெற்றது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் பட்டது. சுப்புராயலுக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்றவர் யார்? சுப்பராயலுக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்றவர் பனகல் அரசர். தென்னிந்தியாவின் விடுதலை கூட்டமைப்பு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? South Indian Liberal Federation. தென்னிந்தியாவின் விடுதலை கூட்டமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. எங்கு நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சி திராவிட கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதலமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதலமைச்சராக பொறுப்பேற்றவர் ஓ பி ராமசாமி. இந்தியை கட்டாய பாடமாக்குவது தமிழ்மொழி மற்றும் பண்பாட்டை அழித்து வட இந்திய ஏகாதிபத்தியத்தை நிறுவும் முயற்சி என கருதியவர். இந்தியை கட்டாய பாடமாக்குவது தமிழ்மொழி மற்றும் பண்பாட்டை அழித்து வட இந்திய ஏகாதிபத்தியத்தை நிறுவும் முயற்சி என கருதியவர் பெரியார். முதலாவது சுயமரியாதை மாநாடு எங்கு நடைபெற்றது? முதலாவது சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டில் நடைபெற்றது. பொது உடைமை கட்சி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? பொது உடைமை கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. எந்த அரசமைப்பு உறுப்பின்படி இந்தி மொழி இந்திய நாட்டின் அலுவலக மொழியாக ஆக்கப்பட்டது? ஆர்டிக்கிள் முன்னூற்றி பதிமூணு. அரசமைப்பு உறுப்பு முன்னூற்றி பதிமூணு இந்தி மொழி இந்திய நாட்டின் அலுவலக மொழியாக ஆக்கப்பட்டது. சட்டமும் விதிகளும் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டவை. சட்டத்துக்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை என கூறியவர் யார்?
சட்டமும் விதிகளும் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டவை. சட்டத்துக்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை என்று கூறியவர் காமராஜர். தமிழ்நாடு அரசு எந்த வருடம் மாநில ஆளுநரின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டது? தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மாநில ஆளுநரின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டது. பதினைந்து ஆண்டுகளில் இருபத்தி மூணு முறை சிறைக்கு சென்றவர் யார்? பதினைந்து ஆண்டுகளில் இருபத்தி மூன்று முறை சிறைக்கு சென்றவர் பெரியார். ஆந்திரா பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆந்திரா பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறுவப்பட்டது. சென்னை மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தவர் யார்? சென்னை மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தவர் சி என் அண்ணாதுரை. மாநில மறுசீரமைப்பு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. எந்த ஆண்டு திராவிட கழகத்தை விட்டு பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாதுரையால் ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் திராவிட கழகத்தை விட்டு பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகமாக அண்ணாதுரையால் ஆரம்பிக்கப்பட்டது. சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் பிற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? South Indian Liberal Liberal Federation பிற்காலத்தில் நீதி கட்சி என அழைக்கப்பட்டது. தென்னிந்தியாவின் எப்பகுதி ஆங்கிலேயரின் அரசியல் நிர்வாக தேவைகளுக்காக தோற்றுவிக்கப்பட்டது? தென்னிந்தியாவின் சென்னை பகுதி ஆங்கிலேயரின் அரசியல் மற்றும் நிர்வாக தேவைகளுக்காக தோற்றுவிக்கப்பட்டது. பெரியார் எந்த ஆண்டு நீதிக்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நீதிக்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று சென்னை மாகாணத்துக்கு ஏ சுப்பராயலு முதலமைச்சரானார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று சென்னை மாகாணத்துக்கு ஏ சுப்பராயலு முதலமைச்சர் ஆனார். முதலாவது சுயமரியாதை மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? முதலாவது சுயமரியாதை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. முதன்முறையாக மலிவு விலை அரிசி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்? முதன்முறையாக மலிவு விலை அரிசி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் அண்ணாதுரை. அண்ணாமலை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது. ஆந்திரா பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. அண்ணாமலை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆங்கிலேயர்களின் அரசியல் மற்றும் நிர்வாக தேவைகளுக்காக தோற்றுவிக்கப்பட்ட மாகாணம் எது? ஆங்கிலேயரின் அரசியல் மற்றும் நிர்வாக தேவைகளுக்காக தோற்றுவிக்கப்பட்ட மாகாணம் சென்னை மாகாணம். தமிழ் மறுமலர்ச்சியின் முன்னோடி என எல்லிஸை பாராட்டியவர் யார்? தமிழ் மறுமலர்ச்சியின் முன்னோடி என எல்லிஸை பாராட்டியவர் அயோத்திதாசர். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டில் சமய பணிக்காக ராபர்ட் கால்டுவெல் எந்த பகுதியை வந்தடைந்தார்? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டில் சமய பணிக்காக ராபர்ட் கால்டுவெல் இடையான்குடி எனும் பகுதியை வந்தடைந்தார். மகாராஷ்டிராவில் பிராமணர் அல்லாதோர் இயக்கத்தை தொடங்கியவர்? மகாராஷ்டிராவில் பிராமணர் அல்லாதோர் இயக்கத்தை தொடங்கியவர் ஜோதிபா புலே. யாருடைய முயற்சியால் இந்தியாவில் முதல் முறையாக தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது?
டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்களின் முயற்சியால் இந்தியாவில் முதல் முறையாக தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது. சேரன்மாதேவி குருகுலத்தில் நடந்த சாதி பாகுபாட்டுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர். சேரன்மாதேவி குருகுலத்தில் நடந்த சாதி பாகுபாட்டுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர் பெரியார். ஆங்கிலேய பேரரசின் பொருளாதார அடித்தளத்தின் மீதான நேரடி தாக்குதலாக தண்டி யாத்திரை அமைந்தது என்பது யாருடைய கூற்று? ஆங்கிலேய பேரரசின் பொருளாதார அடித்தளத்தின் மீதான நேரடி தாக்குதலை தண்டி யாத்திரை அமைந்தது என்பது அருந்ததி ராயின் கூற்று.